வீரம், வலிமை, துணிவு தரும் நாளாக செவ்வாய் நாள் போற்றப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை முருகனை வணங்கினால் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள், எதிரிகள், ராகு கேது தோஷங்கள் குறையும் என நம்பிக்கை உள்ளது. குறிப்பாக அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமிக்கு செவ்வாய்க்கிழமை வள்ளி தெய்வானை சமேதராக பால், பஞ்சாமிர்தம், சந்தனம், மலர் முதலியன அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு. செவ்வாய்க்கிழமை வேல்மாறால், வேல் வஜ்ரம் சொற்கள் அல்லது கந்த சஷ்டி கவசம் ஜெபிப்பது நன்மை தரும். திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ் பாடல்கள் சொல்லும் பழக்கம் வேண்டும். செய்ய வேண்டியவை: செவ்வாய்க்கிழமை சிவன் கோவில் அல்லது முருகன் கோவில் சென்று சிகப்பு நிற மலர்களால் ஆராதனை செய்வது. முருகனுக்கு சிகப்பு நிற உடை அல்லது அரிசி கஞ்சியும் பால் பாயசமும் சர்க்கரை பொங்கலும் நிவேதனம் செய்வது. ஓம் சரவணபவ என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜெபிப்பது. பலன்: வேலை தடைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி, ஐக்கியம் வளரும். கடன் பிரச்சனைகள் மற்றும் எதிரி சங்கடங்கள் விலகும். துணிவு, தைரியம், ஆரோக்கியம் அதிகரிக்கும்.